السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر إلى آخر الآية. அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அருளால் கண்ணிய மிகுந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதனுடைய இறுதி கட்டத்தை நாமெல்லாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள் வரைக்கும் நாம் செய்த அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்தினுடைய சிறப்பை குறித்து ஏற்கனவே நாம் கடந்த ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்னால் நாம் அறிந்திருக்கிறோம். இதை ஏன் திரும்பவும் உங்கள் மத்தியிலே நாம் நினைவுபடுத்துகிறோம் என்று சொன்னால், குறிப்பாக இன்றைக்கு இஸ்லாமிய சமூக மக்களுக்கு மத்தியில் எவ்வளவுதான் இந்த மார்க்கத்தை பற்றி உள்ள பிரச்சாரங்கள், விழிப்புணர்வுகள் செய்யப்பட்டாலும் இந்த மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் இரவுதான் லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை என்பது, அதிலே விசேஷமான வணக்க வழிபாடுகள், புத்தாடைகள் அணிவது, இது போன்றுள்ள பழக்க வழக்கங்கள் மக்கள் மத்தியிலே காணப்படுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லக்கூடிய அதில்தான் இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்னும் அந்த இரவை அடைந்தால் எந்த அளவுக்கு நன்மை என்று சொல்லும் பொழுது, ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு அந்த நன்மை அந்த ஒரு இரவிலே மக்கள் அடைகிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட அந்த இரவு எது என்பதை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ரமலானினுடைய கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் அந்த இரவை நீங்கள் தேடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த இரவு எது என்பதை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்தான். அதை மக்களிடத்திலே சொல்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் பொழுது அங்கே இரண்டு பேர்களுக்கு மத்தியில ஒரு விஷயத்திலே கருத்து வேறுபாடுகள் வருகிறது. அப்ப அதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திவிட்டு திரும்ப வருகிறார்கள். அது எந்த இரவு என்று அறிவிக்கப்பட்டதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஆனால் அந்த நேரத்திலே சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், அது எந்த இரவு என்று சொன்னால் கடைசி பத்து நாட்களிலே உள்ள ஒற்றைப்படை இரவுதான் என்பதை அங்கே குறிப்பிட்டார்கள். அது இருபத்தி ஒன்றாக இருக்கலாம், இருபத்தி மூன்றாக இருக்கலாம், இருபத்தி ஐந்தாக இருக்கலாம், இருபத்தி ஏழாக இருக்கலாம், இருபத்தி ஒன்பதாக இருக்கலாம். இப்படி ஒற்றைப்படை இரவுகளில் தான் அந்த லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சஹாபாக்களிடத்திலே சொன்ன அந்த செய்திகளை சஹீஹுல் புகாரி போன்ற ஹதீஸ் கிதாபுகளை நாம் பார்க்கிறோம். அப்ப எதற்காக வேண்டி இவ்வளவு நன்மையை அல்லாஹ் அந்த இரவிலே வைத்திருக்கிறான் என்று சொன்னால், புனித மிகுந்த திருமறை குர்ஆன் இறக்கியருளப்பட்டது இந்த இரவிலே தான். எனவே அந்த இரவிற்கு என்று ஏதாவது விசேஷமான வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளிலே செய்திருக்கிறார்களா என்று கேட்டால் எந்த விசேஷமான வணக்க வழிபாடுகளையும் செய்யவில்லை. அதாவது ஹதீஸில் வரக்கூடிய செய்திகள் என்ன? கடைசி பத்து நாட்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானும் விழித்து தன்னுடைய குடும்பத்தை விழிக்க செய்து இபாதத்திலே ஈடுபடுவார்கள். கடைசி பத்து நாள் முழுவதும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள் என்கிற செய்தியை தான் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பிட்டு இந்த இருபத்தி ஏழாம் இரவில் அதற்கென்று விசேஷமான வணக்க வழிபாடுகளை திருமறை குர்ஆனை முழுவதுமாக ஒரு ஜமாத்திலே ஒரு பள்ளிவாசலிலே அமர்ந்து ஓதுவதோ அல்லது இரவிலே பல பகுதிகளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இபாதத்துகள் பல பித்அத்தான நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேறுவதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ குல்லு பித்அத்தின் லலாலா, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு. பித்அத்துனா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் இதுதான் என்பதை தெல்ல தெளிவாக வெள்ளை வெளியேர் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த மார்க்கத்தை நம்மிடத்திலே விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. காலையிலே நாம் எழுந்தது முதல் எழுந்த உடனே நாம என்ன செய்யணும்? எழுந்த உடனே ஓத வேண்டிய துவாக்களை ஓதணும். முத முதல்ல நாம ரெண்டு கைகளை நாம கழுவணும். இதை நாம எத்தனை பேர்கள் செய்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே ஆன்மீகத்தை மட்டும் போதிக்கவில்லை. தொழுகை, நோன்பு, ஸக்காத், ஹஜ்ஜி இது போன்ற வணக்க வழிபாடுகளை மட்டும் போதிக்கவில்லை. ஒரு குடும்ப தலைவராக, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு போர் வீரராக, மக்கள் மத்தியிலே அழைப்பு பணி செய்யக்கூடியவராக, சமூகத்தினுடைய தலைவராக, இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மா மனிதராக இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எல்லா விஷயத்திலும் அழகான முன்மாதிரியை நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். அப்ப மார்க்கம் என்பது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு அறிவித்து காட்டியதுதான் மார்க்கம். இதிலே ஒன்றை கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ எனக்கோ உங்களுக்கோ இதற்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த இமாம்களுக்கோ யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. மார்க்கம் என்பது இதுதான். அதிலே ஒன்றை கூட்டவும் முடியாது, ஒன்றை குறைக்கவும் முடியாது. அப்ப பித்அத் என்று சொன்னால் புதிதாக மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தப்படக்கூடிய விஷயங்கள். உதாரணமாக பிறந்த நாள் என்று சொல்லக்கூடிய ஒன்றை கொண்டாடுவது. இதை அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வாழ்நாளில் கொண்டாடி இருக்கிறார்களா? என்றைக்காவது கொண்டாடியது கிடையாது. அல்லது நபித்தோழர்கள் செய்திருக்கிறார்களா? தாபியின்கள், தபா தாபியின்கள் இப்படி யாராவது செய்திருக்கிறார்களா என்று கேட்டால் எதுவுமே இல்லை. அப்ப அவர்களுடைய பெயரால் மக்கள் மத்தியில பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சமூகத்திலே ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்டதை இன்று வரைக்கும் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் பித்அத். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், குல்லு பித்அத்தின் லலாலா, ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார், இந்த வழிகேடுகள் எல்லாம் என்ன செய்யும்? கடைசியில உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று அதை குறித்துள்ள ஒரு எச்சரிக்கையை செய்தார்கள். பித்அத்து செஞ்சா அவன் ஷிர்கு செஞ்சது மாதிரி நரகத்துக்கு போயிடுவான் அப்படியெல்லாம் நம்ம ஃபத்வா கொடுக்க முடியாது. ஆனா என்ன செய்யும்? ஒரு உண்டியல்ல ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ரூபாயை போடுகிறோம் அப்படின்னா முப்பது நாட்கள் நிறைவடைந்தால் முப்பது ரூபாய் இங்கே சேர்ந்து விடுகிறது. அதே போல ஒவ்வொரு பித்அத்தையா நாம செய்ய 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 கடைசியில அது வழிகேட்டுல கொண்டு போய் விட்டுரும். இந்த வழிகேடு உங்களை எங்க கொண்டு போய் சேர்த்துரும்? நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அப்போ இப்படி இந்த குறிப்பிட்ட நாளில் சில வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்தையும், காலை நாம் எழுந்த உடனே என்ன செய்யணும், உணவு சாப்பிடும் பொழுது எப்படி ஒழுக்கத்தை பேணணும், இன்னும் எப்படி ஆடை அணியணும், செருப்பை நாம எப்படி அணியணும், அதை எப்படி கலட்ட வேண்டும், எப்படி ரெஸ்ட் ரூமுக்குள்ள போகணும், எப்படி வெளியே வரணும், வாகனத்துக்குள்ள ஏறும் பொழுது என்ன துவா, வீட்டுக்கு வந்தால் என்ன துவா, இப்படி எல்லாவற்றையும் சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவிலே நீங்கள் அந்த லைலத்துல் கத்ரை அடைய வேண்டுமானால் இப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளை எல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லாமல் விட்டிருப்பார்களா? அல்லது அவர்கள் மறந்திருப்பார்களா? நிச்சயமாக கிடையாது. எல்லா விதமான அந்த முன் அறிவிப்புகளும் எல்லா விதமான செய்திகளும் இந்த மார்க்கத்திலே தெள்ளத் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதே சமயத்தில் இந்த இரவிலே எத்தனையோ இறை இல்லங்களிலே பார்க்கிறோம், பல விதத்துகள் அரங்கேறிக் கொண்டிருக்கும். மக்கள் மத்தியிலே புத்தாடைகளை அணிந்து பல மக்களிடத்துல இன்று வரைக்கும் அந்த பழக்கங்கள். சில பேர்கள் மார்க்கத்தை பற்றி ஓரளவு அறிந்தவர்கள், நாங்க அதை அணிகிறது இல்லை, பிள்ளைங்க ஆசைப்படுறாங்க நாங்க வாங்கி கொடுக்கிறோம். அப்ப பிள்ளைகளுக்கு என்று இப்படி புதிய புதிய ஆடைகளை வாங்கி கொடுப்பது இது லைலத்துல் கத்ர் இரவு அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி பத்து நாள் முழுவதும் இரவில் காலை அதிகாலை வரைக்கும் கண் விழித்து இபாதத்துகளை செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த பழக்கங்கள் எத்தனை பேரிடத்திலே பார்க்கிறோம். இந்த ஒரு இரவுக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து சில வணக்க வழிபாடுகளை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது அதிகாலை வரை நீடிக்கிறதா? கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் மட்டும்தான் அந்த இபாதத்துகளை செய்துவிட்டு அதற்கு பிறகு எல்லோரும் தூங்கிவிட்டு காலையிலே எழுந்து பல பேர்கள் இரவிலே கண் விழித்து தேவையில்லாத விஷயங்களிலே இளைஞர்கள் ஒரு புறத்திலே டூ வீலர்களை சாகசம் செய்வது அல்லது தேவையற்ற கண் விழித்திருக்கிறோம் என்கிற பெயரில் வீணான விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பது, வீணான விஷயங்களில் ஈடுபடுவது, பல மக்களுக்கு இடையூறு அளிக்கக்கூடிய விதத்திலே அந்த இரவை கழிப்பது, இதெல்லாம் இன்றைக்கு பல பகுதிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், குல் நபியே நீர் கூறுவீராக, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் உண்மையிலே அல்லாஹ்வை நேசிப்பது உண்மை என்று சொன்னால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யாரை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். இப்ப யார்கிட்ட போய் நீங்க யாராவது அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா கேட்டா யாராவது நேசிக்கிறீங்கன்னு சொல்லுவோமா? எல்லாரும் நாங்க அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று தான் நாம சொல்லுவோம். அப்ப நேசிப்பது உண்மை என்று சொன்னால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் யுஹிப்புக்குமுல்லாஹ், அந்த அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இப்படி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக யார் நேசித்தார்கள்? சஹாபாக்கள். நேற்றைய தினம் கூட உரையிலே நாம் கேட்டோம், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று அல்லாஹ் யாரை குறிப்பிடுகிறான்? அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்தி கொண்டான். யார் அவர்கள்? சஹாபாக்கள். யாரு? சஹாபாக்கள். அந்த நபித்தோழர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்த்து அணு அணுவாக தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றினார்கள்.
இறை தூதர் அவர்களிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் ஃபிரௌனிடத்திலே போர் செய்யுங்கள் என்று சொன்னதை போல நாங்கள் சொல்ல மாட்டோம். ஒரு கடலை காண்பித்து இந்த கடலிலே சென்று நீங்கள் குதியுங்கள் என்று சொன்னாலும் ஏன் எதற்கு என்கிற கேள்வியை நாங்கள் கேட்க மாட்டோம். அப்படியே உங்களுடைய வார்த்தைக்கு நாங்கள் சமிஅனா வ அத்தானா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்கிற அந்த செயல்தான் எங்களுடைய வாழ்க்கையில் நிகழும் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு தியாகங்களை செய்தார்கள். இறை தூதரை நேசித்ததனுடைய விளைவாக உஹது போர்க்களத்தில் ஆரம்பத்திலே முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது கிடைக்கிறது. ஆனால் சிலர்களுடைய தவறுதலின் காரணமாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லுவதற்காக எதிரிகள் முற்படக்கூடிய நேரத்தில் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு இறை தூதர்களை கொல்ல முற்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சில சஹாபாக்களுக்கு சில சிறப்புகளை சொன்னார்கள். அதிலே ஒரு நபித்தோழர் யார் என்று சொன்னால் தல்ஹா இப்னு உபைதுல்லா. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மையன்னுரு இலா யம்ஷி ஷஹீத் ஃபஹுவ தல்ஹா இப்னு உபைதுல்லா. யார் நடமாடும் ஷஹீதை பார்க்க விரும்புகிறார்களோ அவர்கள் தல்ஹா இப்னு உபைதுல்லாவை பார்த்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். நடமாடும் ஷஹீத், நடமாடும் உணவகத்தை பார்த்திருக்கிறோம், நடமாடும் நீதிமன்றம், நடமாடும் ஏடிஎம் மிஷின், இப்படி எல்லாவற்றையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நபித்தோழரை சொன்னார், நடமாடும் ஷஹீத் என்று சொன்னார்கள். அப்ப எதை இந்த இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை சொன்னார்கள் என்றால், இறை தூதரை எதிரிகள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி உஹது போர்க்களத்திலே தாக்க வரக்கூடிய நேரத்தில் தன்னுடைய மார்பை கேடயமாக ஆக்கிக் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு அம்பையும் தன்னுடைய உடம்பிலே அதை ஏந்தி கொண்டு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார்கள். ஆனால் இன்றைக்கெல்லாம் பலர்கள் தலைவர், ஆருயிர் தலைவர், தலைவர் வருகிறார் என்று சொல்லி பெரிய பெரிய பிளெக்ஸ் போட்டோ எல்லாம் வச்சு அப்படியே வந்து போஸ்ட் கொடுத்து நிற்பதெல்லாம் பார்க்கிறோம். தலைவர் வராரு, தலைவருக்கு ஒரு ஆபத்துனா தொண்டரையும் பார்க்க முடியாது, தலைவரையும் பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்று வரக்கூடிய நேரத்தில் தன்னுடைய உயிரையும் கொடுக்க துணிந்தார்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அவர்கள் நேசித்தார்கள். அப்படிப்பட்ட ஈமான் அவருடைய உள்ளத்திலே இருந்தது. அந்த நேசத்தினுடைய வெளிப்பாடுதான் தன்னுடைய வாழ்க்கையில் அணு அணுவாக இறை தூதரை பின்பற்றினார்கள். அப்படிப்பட்ட இறை தூதர் இந்த ரமலானினுடைய கடைசி பத்தில் லைலத்துல் கத்ர் இரவு இருபத்தி ஏழாம் இரவுதான் என்று இருந்தால் அந்த இபாதத்துகளை அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அதை நபித்தோழர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றினார்கள். அப்படி எந்த நபித்தோழராவது விசேஷமான வணக்க வழிபாடுகளை செய்திருக்கிறார்கள் என்கிற எந்த ஒரு செய்தியாவது நாம் பார்க்க முடியுமா?
எப்படி ஹதீஸில் வருகிறது? கடைசி பத்து நாட்கள் இரவிலே கண் விழித்து இபாதத்துகளை செய்வார்கள். இன்னைக்கு சில ஊர்களை பார்க்கிறோம், தஸ்பீஹ் தொழுகை அப்படின்னு ஒரு தொழுகையை தொழுவார்கள். இது எங்கேயுமே அல்லாஹ்வுடைய தூதர் தொழுததாக எந்த ஒரு செய்தியுமே பார்க்க முடியாது. தஸ்பீஹ் தொழுகை அப்படின்னா என்ன? கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு பத்து ரக்காத்துகள் வரைக்கும் தொழுவார்கள். நீண்ட நேரம் அதிலே நின்று ருக்குவிலையும் சுஜூதிலையும் தக்பீர் கட்டியதற்கு பிறகு தொழுகையில திருமறை குர்ஆனுடைய வசனம், சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு குர்ஆனுடைய வசனத்தை தான் ஓதணும். அதையும் தாண்டி பல திக்ருகளை அதிலே ஓதிக்கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட விதஅத்தான வணக்க வழிபாடுகள் எல்லாம் இந்த ஓர் இரவிலே அரங்கேறிக் கொண்டிருப்பதை நம்முடைய சமூகத்திலே பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களை, உயிரினும் உயிராக உயிரினும் மேலாக இறை தூதரை நான் நேசிக்கிறேன் என்று வெறுமனே வாயளவிலே சொன்னால் மட்டும் போராது, நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிக்க வேண்டும். அப்படி அந்த இறை தூதர் உருவாக்கிய சமூகம் கடைபிடித்ததனுடைய விளைவுதான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலேயே இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக, இறைவனால் இறைவனுடைய தூதரின் மூலமாக சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி பெற்றவர்களாக, நடமாடும் ஷஹீதாக, நடமாடும் சொர்க்கவாசிகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் மூலம் பல படிப்பினைகளை நாம் பெற வேண்டும். எனவே இப்படிப்பட்ட இந்த இரவில் விசேஷமான எந்த வணக்க வழிபாடுகளையும் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. வழக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை முதல் ஆறு இரவிலே செய்தார்களோ அதை தான் இருபத்தி ஏழிலும் செய்திருக்கிறார்கள், இருபத்தி எட்டிலும் செய்திருக்கிறார்கள், இருபத்தி ஒன்பது முப்பதிலும் செய்திருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட பிதஅத்துகளை நாம் செய்யக்கூடிய நேரத்தில் அது வழிகேட்டிலே கொண்டு போய் சேர்த்து விடும். அந்த வழிகேடுகள் கடைசியில நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். எனவே மார்க்கம் என்பது இறைவனும் இறை தூதரும் எதை அறிவித்துக் கொடுத்திருக்கிறார்களோ, எப்படி ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும் என்று அழகான ஒரு தெள்ள தெளிவான ஒரு வழிகாட்டுதலை இந்த மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கிறது. அதை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். பலருக்கு மத்தியிலும் பல எண்ணங்கள் இருக்கலாம், ஏன் இருபத்தி ஏழாம் இரவுல இங்கெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி. குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் சில விசேஷமான வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு மார்க்கத்திலே சஹீஹான ஹதீஸ்களை ஆதாரமாக காட்டினால் அதை நாமும் செய்ய தயார். புகாரி, முஸ்லிம், அபூதாவூத், திர்மிதி, நஸாயி, இப்னு மாஜா இது போன்ற எந்த ஹதீஸ் கிரந்தங்களிலும் இப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளை திக்ர் மஜ்லிஸ் என்றோ அல்லது இது போன்ற நாட்களிலே வேறு விதமான வணக்க வழிபாடுகளையோ யாராவது செய்திருக்கிறார்கள் என்று எந்த செய்தியும் நாம் பார்க்க முடியாது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவனுடைய இந்த பொருத்தத்தை நாடி அருளை வேண்டி ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நன்மையை ஓர் இரவிலே பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை நாமும் பெற வேண்டுமானால், எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்காக வேண்டியுள்ள முயற்சிகளை செய்தார்களோ, அந்த இரவிலே கண் விழித்திருந்து இபாதத்துகள், திருமறை குர்ஆனை ஓதி திக்ருகளை செய்து பாவ மன்னிப்புகளில் ஈடுபட்டு இப்படி நஃபிலான வணக்கங்களை நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் அந்த இரவை நாம் அடைய முடியும். எனவே அப்படிப்பட்ட அந்த நபி வழியை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி உண்மையான நன்மையை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.